Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேத வசனம், நீங்கள் கர்த்தரோடிருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். 2 நாளாகமம் 15:2. இன்னைக்கு நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க, நம்ம உறவுங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்க கூட தான் நிறைய மணிக்கணக்காக பேசணும், அவங்க கூடவே இருக்கணும் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒரு நாளாவது ஆண்டவரோடு கூட இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம நேரம் செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோமா? ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான் அப்படின்னு வேதம் சொல்கிறது. அப்போ ஏனோக்கு எந்த அளவுக்கு ஆண்டவரை விரும்பி இருந்தா, ஆண்டவர் மேல பற்றும் பாசமும் இருந்திருந்துச்சுன்னா, அவர் தன்னுடைய வாழ்நாட்கள் முழுவதும் தேவனோடு சஞ்சரித்ததனால தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் அப்படின்னு வேதம் சொல்கிறது. அவரை நாம் தேடினோம் என்றால் நிச்சயமாக அவர் நமக்கு வெளிப்படுகிற ஆண்டவராயிருக்கிறார். ஏன்னா நாம் ஆராதிப்பது ஜீவனுள்ள தேவனை, உயிரோடு இருக்கிறவரை. சோ நாம் அவரை தேடும்போது நாம் கண்டடைவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.